ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியாக டேஸ்டியாக சோளம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வர சாப்பிட்லாம். சோளம் இருந்தால் உடனே இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு 2 கப்பு சோளம் எடுத்துக்கலாம். வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு 100 கிராம் பிடிக்கும். 2 கப்பு எடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 50 கிராம்னா 4 பேருக்கு 200 கிராம் எடுத்திருக்கேன்.
ஒரு
எங்கள் வீட்டில் 4 பேர், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அது போல் நீங்கள் சேர்த்து செய்யுங்க.
இருக்கும்.
2 கப்பு சோளம் இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 3-4 வாட்டி நல்லா கழுவி 8லிருந்து 10 மணி நேரம் ஊற வையுங்க.
8 நீங்கள்
காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்லேயே ஊற வச்சு வச்சிடுங்க. சோளம் நல்லா ஊறி இருக்கணும். ஊற வைக்கும் போதே இந்த மாதிரி ஊற வச்சு தட்டு மூடி எடுத்து வச்சிடுங்க. காலையில் பார்க்கலாம். இந்த சோளத்தை அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா கை கால் வலி, முதுகு வலி எல்லாம் நம்மளோட உடம்பு வயசானாலும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
இந்த வராது. இருக்கும்.
சோளம் கண்டிப்பாக 8 ஹவர்லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு செய்யுங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நம்ம செய்கிற ரெசிபியும் டேஸ்ட்டாக வரும். சோளம் ஊற வச்சுட்டு இது போல் கையில் புட்டு பார்த்தீங்கன்னா உடையணும். அது போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக குக்கரில் ஊற வச்ச சோளத்தை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச சோளம் சேர்த்துட்டு எந்த கப்பால் சோளம் அளந்து சேர்த்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு சோளத்துக்கு 3 கப்பு தண்ணி நான் அது போல் 2 கப்பு சோளத்துக்கு 6 கப்பு தண்ணி அளந்து சேர்த்துருக்கேன்.
அதோ சேருங்க.
குக்கரில் சேர்த்துட்டு குக்கர் மூடி மீடியம் ஃப்ளேமில் 8 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சோளம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 8 விசில் ஆனதும் ஆறட்டுன்னு குக்கர் திறந்து சோளம் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு
சோளம் வேகாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா இது போல் நசுங்கணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக சோளத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சிடுங்க. இது போல் ஸ்ட்ரைனர் இருந்தால் வடிகட்டிக்கோங்க, இல்லைன்னா தட்டு போட்டு வடிகட்டிக்கோங்க.
அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு உங்கள் விருப்பத்துக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்து பொரிஞ்சு வந்ததும் கூடவே வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஆனால் நான் சேர்க்கலை.
கூட
கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து 1/2 ஸ்பூன் இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரணும். அது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. இது போல் வறுபட்டு வந்ததும் வெங்காயம் இது போல் கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க.
ஒரு
வெங்காயம் ஜாஸ்தி வதங்கணும்னு அவசியம் இல்லை, சாப்பிட்டானா போதும். இது போல் வதங்கி காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்கேன்.
காரத்தும்
உங்கள் விருப்பத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இது போல் பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்து செய்யுங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வதக்குங்க. இது போல் வதக்கும் போது தான் பச்சை மிளகாவில் இருக்கிற அந்த பச்சை மணமெல்லாம் இருக்காது. இது போல் வதக்கி செய்யும் போது இந்த சோளம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இது போல் நல்லா வதங்கி வரணும். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து ஆனதும் வேக வச்ச சோளம் சேர்த்துக்கோங்க. சோளம் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததும் அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக
லெமன் ஜூஸ் சேர்த்ததும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுங்க. சோளம் சேர்த்து ரொம்ப நேரம் கலந்து கொடுக்காதீங்க. 2 நிமிஷம் கலந்து கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் ஸ்டவ் மேலே வச்சு கலந்து கொடுக்காதீங்க. ரொம்ப நேரம் ஸ்டவ் மேலே வச்சு இது போல் கலந்து கொடுத்தீங்கன்னா சோளம் கட்டியாயிடும். அதுக்காக இது போல் கலந்து ஆனதும் அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்து கலந்துக்கலாம்.
இது
இது போல் தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சோளம். இது போல் செஞ்சிங்கன்னா காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்லாம், ஃபில்லிங்காக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததும் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்து இறக்கிடுங்க. இது போல் சோளத்தில் ரெசிபி செஞ்சிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது போல் சோளம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் வெயிட் ஏறாது, உடம்பும் நல்லா வலுப்பெறுங்க.
இது உடம்பும்
டெலிவரியான பெண்கள் எல்லாம் முதுகு வலின்னு சொல்லுவாங்க, அந்த முதுகு வலியெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி அடிக்கடி செய்து சாப்பிட்டு வந்தால்.
இது போல் செஞ்சிங்கன்னா சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போல் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சோளம் ரொட்டி, சோள தோசைன்னு செய்வாங்க. இது போல் சோளத்தில் வேக வச்சு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க.
இது
அவ்வளோதான், சூப்பராக மணக்க மணக்க சோளம் அவியல் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.